பெங்களூரிலிருந்து சென்னை மற்றும் புதுச்சேரிக்கு வரக்கூடிய விரைவு ரயில்கள் 5 மாதங்களுக்கு முழுவதும் ரத்து செய்யப்பட உள்ளது. திருநெல்வேலி தூத்துக்குடி இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயில் சேவை கடந்த மாதம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் அந்த ரயிலை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மற்றும் திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயில்கள் 25 நாட்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெங்களூரின் யஷ்வந்த்பூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் மறுசீரமைப்பு பணிகளில் ஒரு பகுதியாக 1, 2, 3 மற்றும் 4 ஆகிய 4 பிட்லைன்களும் மூடப்பட இருக்கின்றது. ரயில்களுக்கான முதன்மை பராமரிப்பு என்பது பிட்லைனில் மட்டுமே நடைபெறும். மேலும் தண்டவாளங்கள் அனைத்தும் அகற்றப்பட்டு ரீமாடலிங் பணிகளும் நடைபெற உள்ளது. இதனால் யஷ்வந்த்பூரிலிருந்து செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்திருக்கிறார்கள். SMVT Bengaluru சில ரயில்கள் யஷ்வந்த்பூர் பைபாஸ் வழியாக என பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. அதில் ஒரு பகுதியாக யஷ்வந்த்பூரிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய 2 விரைவு ரயில்கள் அடுத்த 5 மாதங்களுக்கு முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. யஷ்வந்த்பூரிலிருந்து சென்னை சென்ட்ரல் மற்றும் புதுச்சேரிக்கு செல்லக்கூடிய இந்த 2 விரைவு ரயில்களும் நவம்பர் மாதத்திலிருந்து மார்ச் மாதம் வரை முழுவதும் ரத்து செய்யப்பட உள்ளது. Train number 12291 12292 Yesvantpur MGR Chennai Central Yesvantpur weekly express November 1ஆம் தேதியிலிருந்து மார்ச் 28ஆம் தேதி வரை 5 மாதங்களுக்கு இந்த ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. சென்னையிலிருந்து நவம்பர் 2ஆம் தேதியிலிருந்து மார்ச் 29ஆம் தேதி வரை முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. மொத்தமாக யஷ்வந்த்பூர் சென்னை சென்ட்ரல் இடையே இயங்கும் இந்த வாராந்திர ரயில் 5 மாதங்களுக்கு முழுவதும் ரத்து செய்யப்படுகின்றது. இதே போலவே train number 16573 16574 Yesvantpur Puducherry Yesvantpur weekly express யஷ்வந்த்பூரிலிருந்து ஓசூர், தருமபுரி, சேலம், சின்ன சேலம், விருதாச்சலம், விழுப்புரம் வழியாக புதுச்சேரிக்கு ஒரு வாராந்திர ரயிலாக இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் சேவையையும் 5 மாதங்களுக்கு ரத்து செய்வதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. யஷ்வந்த்பூரிலிருந்து நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து மார்ச் 28ஆம் தேதி வரை 5 மாதங்களுக்கும், மறு மார்க்கத்தில் புதுச்சேரியிலிருந்து நவம்பர் 2ஆம் தேதியிலிருந்து மார்ச் 29ஆம் தேதி வரை 5 மாதங்களுக்கும் என மொத்தமாக 5 மாதங்களுக்கு இந்த 2 சேவைகளும் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. இது தவிர யஷ்வந்த்பூரிலிருந்து பீடார் மற்றும் யஷ்வந்த்பூரிலிருந்து பாந்தார்பூர் போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய விரைவு ரயில் சேவைகளும் 5 மாதங்களுக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த ரயில்களில் பயணம் செய்யக்கூடிய பயணிகள் உங்கள் பயணங்களை பார்த்து திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். யஷ்வந்த்பூர் வழியாக செல்லக்கூடிய ரயில் சேவைகளில் ஏற்கனவே பல்வேறு மாற்றங்கள் செய்திருக்கிறாங்க. அதில் ஒரு மாற்றமாக 5 மாதங்களுக்கு சென்னைக்கும் புதுச்சேரிக்கு வரக்கூடிய ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே திருநெல்வேலி தூத்துக்குடி இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயில் சேவை மீண்டும் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலிருந்து பாலக்காடு திருநெல்வேலி இடையே இயக்கப்படும் பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயிலானது தூத்துக்குடி வரை நீட்டிக்கப்பட்டு இயக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் இடையான நேரடி ரயில் தொடர்பு என்பது பாலருவி எக்ஸ்பிரஸ் மூலமாக கிடைத்துவிட்ட காரணத்தினால் மிகவும் குறைவான பயணிகளுடன் இயங்கி வந்த திருநெல்வேலி தூத்துக்குடி ரயிலை ரத்து செய்வதாக தெற்கு ரயில்வே அப்போது அறிவிப்பு வெளியிட்டது. மறு அறிவிப்பு வரும் வரை ரத்து செய்வதாக அறிவித்திருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரயில் ஆர்வலர்கள் மற்றும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ரயில்வே துறைக்கு கோரிக்கைகளை முன் வச்சுட்டு வந்தாங்க. இந்த ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. அதனை தற்போது தெற்கு ரயில்வே ஏற்று சோதனை முயற்சியாக அடுத்த 6 மாதங்களுக்கு இந்த ரயிலை இயக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து மீண்டும் இந்த பயணிகள் ரயில் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை காலை 7:35 மணிக்கு புறப்படும் ரயில் தூத்துக்குடிக்கு காலை 9:20 மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் தூத்துக்குடியிலிருந்து மாலை 6:25 மணிக்கு புறப்படும் ரயில் திருநெல்வேலிக்கு இரவு 8:25 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் இயங்காது, வாரத்தில் 6 நாட்களுக்கு இயக்கப்படுகின்றது. 6 மாதங்களுக்கு சோதனை அடிப்படையில் இந்த ஒரு ரயிலை மீண்டும் இயக்குவதாக தெற்கு ரயில்வே மதுரை கோட்டம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த ரயிலுக்கு பயணிகளிடையே அதிக வரவேற்பு கிடைத்தால் மட்டுமே இந்த 6 மாத காலத்திற்கு பிறகு மீண்டும் இந்த சேவை தொடரும். ஏனென்றால் இந்த ரயிலை முன்னதாக ரத்து செய்ததன் காரணமே இந்த ரயிலுக்கு பயணிகளிடம் போதுமான வரவேற்பு இல்லாத காரணத்தினால்தான் ரத்து செய்வதாக அறிவித்திருந்தாங்க. தற்போது மேலும் கூடுதல் அவகாசமாக 6 மாதங்களுக்கு இந்த ரயிலை இயக்கி அதற்கான சோதனை தற்போது செய்ய இருக்கிறாங்க. பொதுமக்களுடைய வரவேற்பு இந்த ரயிலுக்கு கிடைத்தால் மட்டுமே இந்த ரயில் சேவை தொடரும். இல்லை என்றால் மீண்டும் இந்த ரயிலை ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் உள்ளது. எனவே திருநெல்வேலியில் துவங்கி தூத்துக்குடி வரை இந்த ரயில் செல்லக்கூடிய வழித்தடத்தில் உள்ள ஊர் மக்கள் இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் இந்த ரயிலை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இதே போலவே திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே இயக்கப்படும் பேசஞ்சர் ரயில்களானது 25 நாட்களுக்கு ரத்து செய்யப்பட உள்ளது. திருநெல்வேலி பிட்லைனில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த ஒரு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் திருநெல்வேலி மற்றும் திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே இயக்கப்படும் ஒரு சேவை கொண்ட ரயிலானது ரத்து செய்யப்படுகின்றது. செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 3ஆம் தேதி வரை train number 06674 Tiruchendur Tirunelveli express special திருச்செந்தூரிலிருந்து தினமும் காலை 8:15 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது 25 நாட்களுக்கு ரத்து செய்யப்படுகின்றது. செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 3ஆம் தேதி வரை இந்த ரயில் ரத்து செய்யப்படுகின்றது. தினமும் காலை 8:15 மணிக்கு இந்த ரயிலானது திருச்செந்தூரிலிருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இதே போலவே train number 06409 Tirunelveli Tiruchendur passenger special இந்த ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து மாலை 4:30 மணிக்கு தினமும் புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றது. இந்த ரயிலும் அடுத்த 25 நாட்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 3ஆம் தேதி வரை 25 நாட்களுக்கு இந்த ரயிலும் ரத்து செய்யப்படுகின்றது. திருநெல்வேலி திருச்செந்தூர் மற்றும் திருச்செந்தூர் திருநெல்வேலி இடையே இயங்கும் ஒரு சேவைகள் மட்டும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. திருநெல்வேலியில் உள்ள பிட்லைன் பராமரிப்பு பணிகள் காரணமாக. இந்த ஒரு வீடியோவில் தான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.